வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மே மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடம் சுப முகூர்த்த தினம் இன்னைக்கு இருக்குங்க. சஷ்டி விரதம் இன்னைக்கு இருக்குங்க. திங்கக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் 30ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி. இன்னைக்கு ஃபுல்லாகவே சஷ்டி தேதி தான். புனர்பூசம் நட்சத்திரம் மதியம் 2:44 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு பூசம் நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி Nalla Neram காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம், அனுஷம் விருச்சகம் ராசிக்கு. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன். ரிஷபம் ராசியில் வியாழன், அதே போல் கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி. மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு, செவ்வாய். மேஷம் முதல் மீனம் வரை இருக்க ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைதியான ஒரு நாளாக இருக்குங்க. அருகில் இருக்கிற உடன் கூட இருக்கிறவங்களின் ஒத்துழைப்பு, உற்றார் உறவினர்களின் வருகை, இதெல்லாம் வந்து மனதில் ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகும். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். கணவன் மனைவியோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நன்மை கொடுக்கும். அருகில் இருக்கின்ற அம்மன் ஆலயத்துக்கு சென்று வாருங்க, மனதில் நிம்மதி அலைகள் வீசும். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்பமயமான நாளுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்றைக்கோ எப்போதோ பார்க்க நினைச்ச நபரை ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்து மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் விளைக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, பிஸ்னஸ் குரோத்து மற்றும் தொழில் ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் பெருகுவதற்கு நல்ல ஒரு புதிய புதிய உத்திகளை பயன்படுத்த போகிறீங்க. மனதில் தோன்றிய கருத்துக்களை மற்றவங்களை சொல்வதற்கு முன்பாக அது சரியா தவறா அப்படிங்கிற யோசித்து, அதே மாதிரி ஒரு ஹார்ஸாக பேசாமல் கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் தாழ்மையான ஒரு பேசும் பொழுது உங்களுக்கு அதில் வெற்றிகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லாங்க.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரிய பெரிய புகழ் தரும் காரியங்களை செஞ்சு புகழ்மிக்க ஒரு அமைப்பை இன்றைக்கி உங்களுக்கு உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இழுபறியான ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து அதை நீங்கள் வெற்றியாக்குகின்ற ஒரு நல்ல ஒரு அமைப்பு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், மாலையில் கொஞ்சம் சலசலப்பு அப்படிங்கிறது வருதுங்க. உற்றார் உறவினர்கள்ட்ட உங்களுடைய கருத்துக்கள் மேலோங்கும். வியாபார சிந்தனை அப்படிங்கிறதுல சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தினால ஒரு முன்னேற்றங்கள் காணப்படுகிறது. தொழில் ரீதியாக எடுக்கப்பட்ட பயணங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்குது. கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நல்லபடியாக தீரும் அப்படின்னு சொல்லாங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காரிய அனுகூலங்கள் நிரம்பிய ஒரு வெற்றி கிடைக்கும் நாளாக இன்றைக்கி காணப்படுகிறது. அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு நீங்கள் சென்று வருங்க. அந்த பூஜை புனஸ்காரங்களை கலந்து கொள்ளும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல அமைப்பை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து இணக்கமாக பேசும் பொழுது காரிய அனுகூலங்கள் காணப்படுகிறது. மைண்டில் இருக்கிற தெளிவில்லாத சிந்தனைகள் மாறி குழப்ப நிலை அகன்று தெளிவான சிந்தனைகள் மேலோங்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நண்பர்களோடு கொஞ்சம் ஜாலியாக வெளியில் போகிறது வர்றது அப்படிங்கிறது மாலை நேரத்தில் ஒரு சிலருக்கு நடக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்குது. வண்டி வாகனத்தில் பயணங்களில் சற்று கவனம் தேவை. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சகோதர சகோதரிகளின் மூலம் நன்மைகள் நடக்குதுங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, விட்டு கொடுத்து போகிறது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சிருந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக கொஞ்சம் சலசலப்பு அப்படியே போயிட்டுருக்கும். ஆனால் மாலையில் நல்ல ஒரு கலகலப்பாக இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கூடுகின்ற ஒரு அமைப்பு. அதே மாதிரி காரிய அனுகூலங்கள் நிரம்பிய ஒரு அற்புதமான நாள். மகன் மகளுக்காக எடுக்கப்பட்ட காரிய வெற்றிகள் காணப்படுகின்ற சிறப்பான நாளாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல கேட்ட நேரத்தில் உங்களுக்கு கேட்ட உதவிகள் அப்படிங்கிறது இன்னைக்கு சிறப்பாகவே காணப்படுகிறது. அரசு அரசாங்கங்களினால் நீங்கள் கேட்ட அமைப்பு, ஆப்ளிகேஷன் இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நல்ல செய்திகள் அப்படிங்கிறது வீடு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உடல்நிலையில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. நீங்கள் சாப்பிடும் உணவுப் பொருள் விஷயத்தில் அமிலம், காரத்தன்மை மிகுந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது உகந்தது அல்ல. உங்களுடைய வயிற்று சம்பந்தமான சில பிரச்சனை, கால் பாதங்களை வலி போன்ற வந்து நீங்குகின்ற ஒரு நாளாக கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய போட்டி சவால்களை முறியடித்து காரிய வெற்றிகள் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒரு நண்பரை, உறவினரை பார்த்து மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம் கூடுகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்குது. உங்களுடைய மகன் மகள் திருமணம் விஷயமாக ஒரு புதிய நபரை சந்தித்து அதன் மூலம் காரிய அனுகூலங்கள் பெறுகின்ற ஒரு சிறப்பான நாள். கையில் இருக்கிற பொருள் கரையும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனதுக்கு பிடித்த பொருள் வரும் அப்படின்னு அதை பணம் கொடுத்து ஒரு நல்ல ஆசைப்பட்டதை வாங்க போகிறீங்க. ஆடை ஆபரண சேர்க்க பொன்பொருள் அப்படிங்கிறதெல்லாம் விலையுயர்ந்த பொருட்கள் வீடு வந்து சேருகின்ற ஒரு அற்புதமான நாளாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்றைய நடந்த சில பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ், அப்படி தங்கு தடைகள் எல்லாமே இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்ட வேலையில் வெறித்தனமான ஒரு அணுகுமுறை, ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதுனால அந்த காரியங்கள் வந்து கடைசியில் கை நழுவி போகின்ற ஒரு சுச்சுவேஷனை தடுத்து அந்த கையில் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு தனுசு ராசிக்காரர்கள் ஒரு மிராக்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் இன்றைக்கி நடக்குது. ஆசைப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதால சிறப்பாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்களை மூலம் நல்ல காரிய அனுகூலங்கள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செய்ய நினைச்ச ஒரு விஷயங்கள் வந்து தடையாகி போய் மதிய நேரத்துக்கு பிறகு அல்லது ஒரு புதிய நபர்களை சந்திப்பினால அந்த விஷயங்கள் கைகூடுது. வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது செல்லும் பொழுது கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க, அதான் சரியாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்ப்பது மற்றும் அதுக்கு வந்து ஒரு சில செலவுகள் பண்ணுவது போன்ற விஷயங்கள் இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, ஆசைப்பட்ட பொருள் வாங்கி வருது, அது வீட்டுக்கு வரும். ஆடம்பரமான பொருள் அப்படிங்கிறது வீட்டுக்கு வந்து சேருகின்ற ஒரு அமைப்பு மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நீண்ட நாள் காத்திருந்த ஒரு சில விஷயங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதிய நபரை சந்திக்க போகிறீங்க, அதன் மூலம் நல்ல காரிய அனுகூலங்கள், அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுது. இருந்தாலும் வேலை சுமை காரணமாக கொஞ்சம் மனது ஒரு சலிப்புத்தன்மைகள் தோன்றி மறையும் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துகிட்டு அதை பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்கீங்க. அந்த விஷயம் மறுபடியும் எடுத்து அதை வீறு நடை கொண்டு அதை வெற்றி பயணமாக மாற்றுகின்ற நாள் இந்த நாள் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகமாக காணப்படுதுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வரவுகள் இல்லை, ஆனால் செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியான ஒரு நடவடிக்கையின் மூலம் இன்றைக்கி அற்புதமான பலன்கள் இன்றைக்கி காத்திருக்கு. உடல் சோர்வு, மந்த நிலை, போட்டு அழுத்தம், அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்தா அப்படியே தூங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கும்பம் ராசிகளுக்கெல்லாம் வருதுங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. ரொம்ப நாளாக அந்த வயிற்று சர்மம் அந்த பிரச்சனைகள் வரல, ஆனால் இன்றைக்கி என்னமோ அது வர மாதிரி இருக்குது, வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சிம்டம்ஸு கும்பம் ராசிகள் ஒரு சிலருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. செய்கின்ற தொழிலை ரொம்ப கவனமாக செய்யணும், சரிங்களா? சிறிது மிஸ்டேக் அப்படிங்கிறதெல்லாம் உயரதில் கடிந்து கொள்கின்ற ஒரு அமைப்பு கொஞ்சம் வருது. ஸோ ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும், கம்பெனியை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் கண்ணும் கருத்துமாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்கின்ற நாளாக கும்பம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து வெளியூர் வெளிநாடு போகின்ற அமைப்பு, அதுக்குண்டான செய்திகள், அதுக்குண்டான நல்ல செய்திகள் அப்படிங்கிறதால இன்றைக்கி வீடு வந்து சேருங்க. தனவரவு பொருள்வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கின்ற அமைப்பு இருக்குது. ஸோ அந்த செலவுகளை சமன்படுத்துவதற்கு நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணுகின்ற ஒரு நாள் தான் இன்றைக்கி நாளை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிலைய சகோதர சகோதரிகள் மூலம் நல்ல நன்மைகள் கிடைக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மனதில் தோன்றது வந்து கொஞ்சம் ஹார்ஸாக பேசாமல் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் அப்படியெல்லாம் எது ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கை நழுவி போன காரியங்கள் கூட உங்கள் கைகள் வந்து சேருகின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உருவாக்குது மீனம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.